இல்ல, ஒரு ஆள் வாங்கினார்.
THERESPURAM MEENAVAN. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இறால் பிடிக்க தான் வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் வந்து இறால் வந்து அதிகமாக வரும். அதுவும் காலையில் வந்தால் மட்டும்தான் இறால் பிடிக்க முடியும். மதியம் போல் வந்தோம்னா இறால் பிடிக்க முடியாது. வாங்க பார்ப்போம்.
புரியுதா? புரியுதா? ஆ? இது ஒரு செல் உயிரி அமீபான்னு சொல்லுவாங்க, ஜெல்லி பீஸ்.
மதியம் போல் வந்தோம்னா தண்ணி ஓட்டம் அதிகமாக இருக்கிறனால இறால் பிடிக்க முடியாது. இப்போ இறால் மாமா வந்து ஒரே ஒரு இறால் பிடிச்சிருக்காங்க. என்ன இறால்னு பார்ப்போம். மாமா கொண்டாங்க மாமா, அது என்ன இறால்னு பார்ப்போம். ரொம்ப சின்னதாக இருக்குது.
சொல்கிறேன்.
மாமா வந்து ஒயிட் இறால் பிடிச்சிருக்காங்க மொத மொத. இதோட பெரிய இறால்லாம் இங்கே நிறைய கிடைக்கும். நண்டு. மாமா தாங்க. மாமா வந்து இப்போ 2 இறால் பிடிச்சி வச்சுருக்காங்க கையில். மள மளன்னு மாமா பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. பையை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இப்படி தான் வச்சு 2 கையால் அந்த இறாலை பிடிச்சி பிடிச்சி அந்த பைக்கில் போட்டு வச்சுக்கிருவோம். குறைஞ்சது வந்து ஒரு 3 கிலோ 4 கிலோ இந்த மாதிரி இறால்களை பிடிச்சி கரை கொண்டு வந்துட்டோம்னா சில்லறை வியாபாரிகள் வந்து இதை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றவங்க, வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, அந்த மாதிரி ஆட்கள் வந்து மொத்தமாக அவங்கள்ட்டே கொடுத்து பைசா வாங்கிடுவோம். இந்த பகுதியில் வந்து இறால் வந்து அதிகமாக கிடைக்கும். காலையில் 8 மணிக்கு மேலே வந்து நம்ம இறால் பிடிச்சா மட்டும்தான் இங்கே வந்து இறால் பிடிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறால் பிடிக்க முடியாது. ஆனால் கவனமாக வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நிற்கணும். சேறு அவ்வளோ சேராக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், மாமா மேலே அவ்வளோ சேராக தான் இருக்கும். நம்ம காலை வச்சு நிற்கும் போது அந்த கால் வந்து ரெண்டுமே உள்ளே போய் மாட்டிக்கிறோம்.
இந்த இடத்துல வந்து சாதாரணமாக வந்து இறால்லாம் பிடிக்க முடியாது. அதுக்குன்னு அவங்க வந்து வருஷக்கணக்கில் இந்த தொழிலை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு உடனே இறால் கையில் கிடச்சிருது. தண்ணி ஓட்டம் கம்மியாக தான் இருக்கும். இங்கே முட்டு வர தான் தண்ணி இருக்கும். ஆனால் அவ்வளோ சேராக இருக்கும். உட்காந்து தான் இறாலை பிடிக்க முடியும். நம்ம 2 கிலோ 3 கிலோ இறால் வந்து பிடிக்கிறதுக்குள்ளே டைம் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிரும். அந்த 4 மணி நேரம் கழித்து தான் நமக்கு 3 கிலோ இறால் நமக்கு கிடைக்கும். மாமா வந்து மளமளன்னு பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க.
இந்த இறால் வெள்ளை இறால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன நல்லன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் வீட்டில் குழம்பு வச்சு கொடுத்தோம்னா கூட 2 புடி சாப்பாடு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. என்ன அதனால இந்த இறாலை எங்ககிட்ட இருந்து நல்லா விரும்பி வாங்கிட்டு போவாங்க. நல்லா காசு கொடுத்து விரும்பி வாங்கிட்டு போவாங்க. டேஸ்ட்டுக்காக விரும்பி வாங்கிட்டு போவாங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நண்டு அது என்ன நண்டு?
நாங்கள் இறால் பிடிக்கும்போது இந்த நண்டு மாடும். இது ஓலைக்காய் நண்டுன்னு சொல்லுவோம். இது ஓலைக்காய் நண்டு. என்ன.